Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான். நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகளை தம்மை போலவே மாற்றி இந்த உலகத்தில் வைத்து வாழ வைக்கவும் அழகு பார்க்கவும் விரும்புகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? சாத்தானிடத்திலே கர்த்தர் யோபுவை பற்றி சொல்லுகிற காரியம் யோபு ஒன்று எட்டிலே கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். இந்த வார்த்தை, இந்த இந்த சர்டிபிகேட், தேவன் யோபு பற்றி சொல்லுகிற வார்த்தை கேட்பதற்கு ரொம்ப ஆசீர்வாதமாய் இருக்கிறது. நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் யோபு மாதிரியே நமக்கு ஏசப்பா சர்டிஃபை பண்ண வேண்டும் என்று அவருடைய ஆசையாயிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்றாரு, நான் கூட உனக்கு அப்படிதான் சர்டிஃபை பண்ண விரும்புகிறேன். இந்த மனசாட்சி என்று சொன்னால், எப்பொழுது தேவன் நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்தாரோ அப்பொழுதே நம்முடைய மனசாட்சியும் கூட புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எபிரேயர் ஒன்பது பதினான்கிலே, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். God wants you to have clear conscience. அதுக்கு தான் ஏசப்பா தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே அந்த பாக்கியத்தை உங்களுக்கு தேவன் அருளி செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். இவ்வளவு நல்ல தேவன் நமக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய பிள்ளையே, இந்த கான்சியஸ் என்று சொல்லுகிற பொழுது, மனசாட்சி என்று சொல்லுகிற பொழுது, இந்த உலகத்துல நம்ம வழக்கமா கேட்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மனசாட்சி இல்லாம பேசுறான் பாவன், ஐயோ மனசாட்சி இல்லாமே செய்யறாங்களே. இந்த உலகம் முழுமையும் மனசாட்சி இல்லாமலே தான் செய்கிறார்கள். ஆனா அப்படி இருக்கிறது என்றும் அவர்களுக்கு தெரியாதே. தெரிந்தாலும் அதை மூடி மறைத்து விட்டு தானே செய்யறாங்க. அப்பா சொல்றாரு, நீங்க அப்படி மூடி மறைக்க கூடாது, முடியாது. காரணம், என்னுடைய ஜீவனை கொண்டு, அந்த இரத்தத்தை கொண்டு நான் உங்களுடைய மனசாட்சியை சுத்திகரித்திருக்கிறேன். இந்த உலகத்துக்கு அந்த சுத்த மனசாட்சியை நீங்க காண்ட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இந்த மனசாட்சி இருந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? நல்ல மனசாட்சி இருந்தா என்ன கிடைக்கும்? கெட்ட மனசாட்சி இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? You will overlook all faults. You will oversight all your mistakes. எந்த தப்பையும் நம்ம தப்புன்னு சொல்ல மாட்டோம், ஒத்துக்கிட மாட்டோம். எல்லா தப்பையும் நம்ம கண்டுக்கிடாமே இருப்போம் நம்ம. அதுதான் கெட்ட மனசாட்சி. நல்ல மனசாட்சி இருக்கிறவங்க வித்தின் செகண்ட்ஸ் உடனே ஐயோ நான் இது தெரியாம செஞ்சிட்டேன், ஐயோ தெரியாம பேசிட்டேன், இப்படியெல்லாம் அது வந்து கொண்டே இருக்கும். Because God is behind your conscience அப்படின்னு சொன்னா அவர் உங்களுடைய மனசாட்சியை அவருக்கு பிரியமானதாய் மாற்றி வைத்திருக்கிறார். அதுல தான் உங்க ஆசீர்வாதமே இருக்கிறது. அதுதான் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியே இருக்கிறது. தாவீது வர வர அவனை விருத்தி அடைந்தானா. உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் விருத்தி அடைவதற்கு எங்க தெரியுமா ரகசியம் இருக்கிறது? How do you behave in your conscience? உங்களுடைய மனசாட்சி எந்த அளவிலே இருக்கிறது என்பதிலே அது அடங்கி இருக்கிறதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தீமோத்தேயு மூன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம், விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளாயும் இருக்க வேண்டும். உடைய விசுவாசம் உறுதியாய் ஸ்ட்ராங்கா ஏசப்பாவுடைய விசுவாசமா மாறி போக வேண்டுமா? இந்த சுத்த மனசாட்சி மிகவும் அவசியமாய் இருக்கிறது. கடைசியா ஒரு வசனம் தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம், கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் நம்மை அபிஷேகித்து இரத்தத்தாலை கழுவி அப்படி சுத்த மனசாட்சி கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்க உங்களுடைய மனசாட்சியை ட்ரெயின் பண்ணுங்க. ஆஃப்டர் ஹோலி ஸ்பிரிட், அவருடைய நேச்சருக்கும் அவருடைய கேரக்டருக்கும் உங்கள் கான்சியஸை ட்ரெயின் பண்ணுங்க. அது மிக அழகாய் மாறிடும். It will immediately respond to God's call. அது சொல்லும், ஐயோ நான் இது இப்படி செஞ்சிருக்க கூடாது. தேவனிடத்துல ஓடும், ஏசப்பா எனக்கு மன்னிங்க. இல்லை ஜனங்களிடத்துல போகும், நான் உங்களுக்கு தெரியாம இப்படி பண்ணிட்டேனே என்று சொல்லி அந்த சுத்த மனசாட்சி தேவனை மகிமைப்படுத்தும். You will be blessed after blessing. You will receive strength after strength. கர்த்தர் உங்கள் ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதம், பலத்தின் மேல பலன், ஜீவனின் மேல ஜீவனை ஏசப்பா கண்டிப்பா கொடுப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய மகிமையான நாமத்துல நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மை தெய்வமாய் கொண்டிருக்கிற மகா பெரிய பாக்கியத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலே உம்முடைய மகிமையான கரத்துல தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய சுத்த மனசாட்சியினாலே நிறைத்து நீர் அழகு பார்க்க விரும்புகிறீரே, ஆசீர்வதிக்க விரும்புகிறீரே, இந்த உலகம் அதை காணட்டும் என்று சொல்லி விரும்புகிறீரே. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு அமிதமான பாக்கியங்களை, உம்முடைய இரக்கத்தை இந்த நாளிலே தந்த ஆசீர்வதியும். என்னுடைய தேவைகள், உம்முடைய நெருக்கங்கள் மாறட்டும். நீ கர்த்தர் என்றும் தேவன் என்றும் உம்முடைய வாழ்விலே விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.